எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் இவங்க வந்து இலங்கை இவர் வந்து ஐடி கம்பெனி ஒன்று நடத்திட்டு இருக்காரு பெருசா இவர் வந்து பங்கஜ் குமார்னு சொல்லி சின்ன திரையில ஒரு நட்சத்திரமா இருக்காரு அனைவருக்கும் வணக்கம் நாங்க வந்து அடுத்த ஜென்ரேஷன் இப்போ பேசுன மாதிரி வந்துட்டு இந்த கோயில வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து புதுப்பிச்சு இந்த கும்பாபிஷேகம் வந்து இன்னைக்கு பன்னெண்டரை மணிக்கு நடக்குது இதுக்கப்புறம் வந்து இந்த கோயில் வந்து ஃபுல் டைம் ஃபங்க்ஷனிங்காக தான் இருக்கும் காலையில் ஆறரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தான் இருக்கும் அதே மாதிரி மாலை நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கோயில் திறந்து தான் இருக்கும் அருணாச்சலம் ரோட்டில் பிரசாத் ஸ்டுடியோ பக்கத்தில் நம்ம பங்கஜம் தேட்டர் இருந்த அதே வளாகத்தில் தான் வந்து இந்த ஐயப்பன் கோயில் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு ஆ ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு பண்ணியிருக்க எல்லருக்கும் மகிழ்ச்சி நன்றி வணக்கம் அதாவது பின்பற்றி தான் இந்த கோயில அவரு தந்திரி அதுதான் சொல்லியிருக்காரு அங்கே என்ன அவங்க என்ன பட்டியல் போட்டு பண்ணுறாங்களோ அதே மாதிரி நாங்கள் பண்ணுறோம் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தா நைட் வரைக்கும் எல்லா விதமான முறையான பூஜைகள் எல்லாமே நடந்துட்டுருக்கோம் திருச்சூர்லேருந்து ஒரு தந்திரி தான் வந்து ஒரு குரூப்பு தான் பண்ணுறாங்க அது பப்ளிக் எப்பயுமே ஓப்பன் தான் விசேஷ நாட்களில் எல்லா வித அதே வழக்கமான விசேஷங்கள் ஐயப்பனுக்குரியது இதில் முருகர் சன்னதியும் இருக்குது விநாயகர் சன்னதியும் இருக்குது ஸோ எல்லாம் சாதாரண நம்ம கோயில் மாதிரி தான் நடக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கோம் இல்லை அர்ச்சனை சீட்டுங்கிறது நாங்கள் வந்து டொனேஷன் வாங்குறது இல்லை வர்றவங்க வந்து பொருளாக கொண்டு வர்றதுக்கு அதாவது ஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடாது பொருள் வந்து இந்த மாதிரி பூ வாங்கலாம் இது பண்ணலாம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு இது பண்ணலாம் தந்திரிகிட்ட வந்து சொல்லி அவங்க பண்ணிக்கலாம் அவங்க பூ பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் அப்போ வந்து அப்போ தான் இது ஐயப்பனுடைய விசேஷமான ரெண்டு மாதம் அதில் இந்த ஏரியாலேயும் இருந்து மற்ற ஏரியாக்கள்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் காலையில் நாலரை மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி வரைக்கும் முடி இடு இருமுடி கட்டுவாங்க ஸோ அந்த மாதிரி இந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஒரு பிரசித்தமாக பல பேர் இந்த நாற்பது ஐம்பது வருஷமாக ப நாங்களே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கோம் ஒரு பத்து பஸ்ஸு கிளம்பு இங்கிருந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கட்டு கட்டுவாங்க வருஷா வருஷம் அது நடக்கும் நவம்பர் சீசனில் ஆரம்பிச்சதுன்னா கூட்டம் உள்ளே நம்ம நிற்க முடியாது அளவுக்கு கூட்டம் அந்த காலத்தில் வந்து நம்பியார்லாம் வருவார் நம்பியார் வந்து அவர் தானே இந்த சாமி குருசாமி எல்லாத்துக்குமே இப்போ அங்கே வந்து அவர் முடிவுக்கு மாலை போட்ட உடனே கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போவார் அவரு கூடயே அந்த அந்த காலத்தில் இருக்கிற தேங்காய் சீனிவாசன் அவங்க எல்லாருமே நம்ம கோயிலுக்கு விசிட் பண்ணாமல் சபரிமலைக்கு போக மாட்டாங்க அப்போது இன்றைக்கி காலகட்டத்தில் இப்போ உள்ளவங்கள்லாம் வர்றாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளவங்களாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க

ஏற்றுக்கிட்டு அவங்க கூட கோயிலுக்கு போவாங்க நெய் தேங்காய் அது எதுக்கு உண்டான அந்த பேசிக் இது அவங்களுக்கு கொடுத்தானே தீரணும் அவருக்கு உண்டான தட்சிங்க அது மட்டும் கொடுப்பாங்க அவங்க முதலே புக் பண்ணிடுவாங்க இப்போ ஐம்பது பேர் வராங்கன்னா ஐம்பது பேரும் புக் பண்ணிட்டு இவ்வளோ அமௌண்ட்டு கட்டிட்டு அவங்க வந்து கட்டு கட்டிட்டு போயிடுவாங்க சில நேரம் பஸ்ஸு வேனு அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும் சீசன் டையத்தில் நல்ல கூட்டம் இருக்கும் மற்ற நேரங்களில் நார்மல் கோயிலாக தான் நடக்கும் சரி பதினெட்டு படி சொல்லுவாங்க இல்லை பதினெட்டு படி வைக்கக்கூடாதுன்னு தேவை பதினெட்டு படி வைக்கிறதே தப்பு அப்படிங்கிறது அதாவது முறைப்படி தான் வைக்கணும் இவங்க அட்டை இல்லாத இது செஞ்சு சாதாரண சின்ன கோயிலில் வைப்பாங்க இது வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பண்ணுற கோயில்கிறதுனால பதினெட்டு படிங்கிறது அது அந்த முறைப்படி நம்ம வச்சா தான் பதினெட்டு சக்திகள் பதினெட்டுக்கு படிங்கிறது இல்லை பதினெட்டு சக்திகள் அதில் அடங்கியிருக்கு நம்ம ஒவ்வொரு காலில் வைக்கும்போதும் அந்த சக்தியை நம்ம ஆகர்ஷிக்கிறோம் இதில் வந்து அப்படி பண்ண முடியாது அதனால் நீங்கள் அது அப்படி பண்ணுறது தப்பு அப்படின்ட்டு

இது வரைக்கும் வந்து எந்த அளவு விஜய் அவர் ஷோபா கல்யாணம் பண்ண வந்தது இப்போ அதை எடுத்துட்டாங்க இவ்வளோ நாள் எப்படி இருந்ததுன்னா பார்க்கிங்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்க அல்ல அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்ஆர் பங்கேஜ் ரோடு ரோடு இருக்கு அந்த ரோடில் நிறையா இருக்கும் ரோடில் நிறுத்திக்குவாங்க ஓரளவுக்கு அதாவது வர்றவங்க கொஞ்சம் அந்த அனுசரித்து தான் கார் இல்லாமல் ஏதாவது ஓலாவில் வர்றது அந்த மாதிரி தான் வருவாங்க ஏன்னா சரௌண்டிங் இங்கே இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி வராங்க வெளியிருந்து வரவங்க கொஞ்சம் கம்மி தான் சரி கோயில் பத்தொம்பதும் சரி இப்படி புதுப்பிக்க நான் ஒரு கோயில் கட்டி தரேன் இந்த பக்கம் அவர் ஒரு மண்டபம் கட்டுறேன் அப்படி பண்ண முடியாது ஏன்னா அவ்வளவு எல்லாம் பண்ணிட்டோம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதாவது பூவா வாங்கி கொடுப்பாங்க இல்ல ஏதாவது ஏதாவது அது மேல அலங்கார இது எதாவது பண்ணுவாங்க இல்லை வேற ஏதாவது படிக்க ஏதா பண்ணுவாங்க அந்த மாதிரி பிளேட்டில் பண்ணலாம் அந்த மாதிரி செய்வாங்க இல்லைன்னா இப்போ பூஜையை ஏற்றுக்குவாங்க ஒரு பத்து நாள் பூஜை நான் ஏற்றுக்குறேன் ஒரு வாரம் பூஜை ஏற்றுக்குறேன் விசேஷமா பண்றேன் அப்படின்னு அதை ஏற்றுக்குவேன் அந்த மாதிரி ஒத்துக்குவோம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது முண்டியல் கிடையாது கிடையாது போடுவாங்க

ஒரு சாமி படம் கிடைச்சது இல்லை புராண படங்கள் ஆக்ட் பண்ண தெரியல எனது லட்சி நடிகன் பேர் வந்தது இதில் ஆச்சரியமான விஷயம்னா எங்கள் அம்மா வந்து நேர் ஆப்போசிட் ரொம்ப பக்தி ஆரம்பத்துலேருந்தே பக்தி அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்குது என்னென்னா தன்னுடைய விஷயத்த மற்றவங்கள்ட்ட பூத்த மாட்டார் அதே மாதிரி அம்மா வந்து அவங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணதும் இல்லை இப்படியே அவங்க காலங்கள் போய்ட்டுக்கிற காலத்தில் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட சரி இதை சொல்கிறேன்னு அறுபத்தெட்டில் முத முதல் நாங்கள் எல்லோரும் சபரிமலைக்கு போனோம் இவங்க எல்லாரும் மாலை போட்டாங்க நான் வந்து யூகேஜி படிக்கிறேன் கட்டு கட்டிட்டாங்க காரில் ஏறியாச்சு நான் என்ன பண்ணேன் ஒரே போகணும் போகணுன்னு பிடிவாதம் பிடிச்சேன் அம்மா விடலனே அப்போ ஒரு அம்மா வந்தது வயசான களைவு அது என்ன பண்ணுச்சு இந்த ருத்ராட்சம் மாதிரி போட்டுருந்தது அதை போய்க்கு நான் போட்டேன் அம்மா யோசிக்கவே இல்லை எப்படி போவாங்க ஒரு காரு எங்கே இருக்குது இப்போதான் கூகுள் மேப் வச்சுட்டு போயிடுறோம் நம்ம எதையுமே வச்சுட்டோம் போய்ட்டு வாய் ஐயப்பன் பார்த்து வாருந்தாங்க அன்றிலிருந்து முப்பத்து ரெண்டு ஆண்டுகள் அதாவது எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் மூணு வருஷம் போனோம் இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க எழுபத்து ரெண்டுலாம் நாங்கள் தேட்டரு கட்டினோம் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டினம் வர ஆரம்பிச்சிருச்சு ஒரு ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க ஐயப்பா பத்திரம் கூட்டின உடனே இப்போ இந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டணியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்க இடம் என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது அப்பாட்ட போய் நாங்கள் யோசனை கேட்டோம் அப்பா அப்படியே யோசிச்சார் இல்லை சரி ரைட் ஒன்று பண்ணு அங்கே ஒரு மூணு க்ரௌண்டு ஃப்ரெண்டில் கட்டு என் தான் இருக்கேன் நான் தான் போகிட்டேன் கட்ட ஆரம்பிச்சிட்டோம் கிட்டி எல்லாம் முடிஞ்ச எண்பத்தெட்டில் கும்பாபிஷேகம் பண்ணுவோம் அப்பாட்ட போய் சொன்னோம் ஆ நீங்கள் பண்ணுங்கயா பண்ணுங்க ஒன்று நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம் திருபானந்தவர் போய் பார்க்கணும் அங்கே இதில் நார்க் நூட்ராஜில் எங்கேருந்து வரீங்க அந்த இல்லைங்க என்ன லட்சுமி அடி ஆமாம் லட்சுமி அடிந்த கோவிலுக்கு என்ன சம்பந்தம் இல்லைங்க நான் சரித்திர ஓ இவ்வளோ சரித்திரே இருக்கா அப்போ நான் கண்டிப்பாக வருவேனேன்ட்டார் வந்துட்டார் சரி ஏசு ஆசை போய் கேட்போம் உறுதியாக வரேன்ட்டார் இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க வீரமணி பாடகிட்ட போனோம் அவரும் வந்துட்டார் அப்போ தேட்டரு நல்லா ஓட்டிகிட்டு இருந்த சமயம் அன்றைக்கி ரெண்டு நாள் தேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய இதுவும் நடந்து கடைசி கும்பா விஷயம் நடந்தது எண்பத்தெட்டில் முடிஞ்சு எல்லாம் நல்லா நடந்துகிட்டு இருந்தது பிரமாதமாக போயிட்டு இருந்தது நாங்களும் சகுந்தமலைக்கு போய்ட்டு தான் இருந்தோம் பக்தியாக தான் இருந்தோம் ஒன்றே ஒன்று அம்மா சொன்னாங்க இந்த கோயில் நீங்கள் நடத்தணும் உங்கள் பணத்தில் நடத்தணும் மக்கள்கிட்ட காசு வாங்கவே கூடாது அவங்க ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே பூ கொடுக்குறாங்களா ஓகே இதுதான் ஏன் ஏன் வச்சிங்க இதனோடய கட்டாளைய்தான் இன்று வரையதான் செஞ்சுட்டுருக்கோம் அப்புறம் என்ன ஆகிப்போச்சு இப்போ என்ன நாங்கள் தேட்டர் இங்கே இருக்குது கோயிலை நோக்கி தேட்டரை நோக்கி கோயில் இருக்குது மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டு வருவோம் இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல இப்போ தேட்ரு இல்லை உங்களுக்கே தெரியும் இல்லை இப்போ என்ன ஆகிப்போச்சு அங்கே போக முடியல இது இப்போ இது பேக் சைடில் இருக்குது ஸோ அந்த காலகட்டம் வந்தாச்சு இன்னொரு கோயில் கட்டணும் இதை இதையே புதுப்பிக்கணும் போது சரி இதே புதுப்பிச்சுருவோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு தந்திரி இந்த தந்திரி வந்தார் வந்துட்டு வேணாம் சார் நீங்கள் ரோடு பக்கமாக வைங்க ஆகம விதிப்படி இது சரியாக வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தார் கொடுத்த அவருடைய இது பேரில் வழிகாட்டுதல் பேரில் இந்த கோயிலை கட்டி இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் மீண்டும் சொல்கிறேன் அப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில் இப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில் இனி நடத்த போகுது நாங்கள் தான் இது என்னென்னா இதில் ஒரு ஒரு மேஜிக் என்னென்னா இதை ஆரம்பிக்கும்போது எங்களுக்கு தெரியாது இப்படி பெருசாக பண்ண போகிறோன்னு பிளானே பண்ணலை சாதாரணமாக ஆரம்பிச்சங்க பாலாலயம்னா அந்த விக்ரத்தை எடுத்து பின்னாடி இருக்கிறது மேஜிக் மாதிரி ஒவ்வொன்றா வந்தது ஐயப்பன் கொண்டு வந்தார் ஒவ்வொருத்தரே கொண்டு வந்தார் கல்லுக்கு ஆளை பார்த்தா ஒருத்தரை வந்துட்டான் இதுக்கு ஒரு ஆளை பார்த்தா வந்துட்டான் நாங்கள் ஒன்றுமே செய்யலை ஒரு பத்து இடத்துல தேடுவோம் அவனா இங்கே வந்து சார் கோயிலில் இருக்கேன் சார் நான் எங்களுக்கு அதிசயமாக போச்சு நான் அவர் கேட்டேன் அவர் அவர் இன்றைக்கி ரூமில் வச்சுட்டிங்க அவர் வருத்தத்தில் தான் இருப்பார் எப்படியாவது வெளியே வர அவரை தான் பார்ப்பார் இப்போ வந்துட்டார் வெளியே இப்போ நல்லபடியாக நடத்தியிருக்கீங்க நல்லா இருக்குது அமௌமாக இருப்பீங்க அப்படின்னாரு இதுதான் இதனுடைய பின்புல சரித்திரம் எப்போதுமே நாங்கள் பக்தியாக இருப்போம் ஆனால் இதை சொன்ன மாதிரி அப்பா இதுலேயுமே தலையிட மாட்டார் அவர் பாட்டில் வருவார் என்ன கோயில் நடக்குதா நடக்குது ஓகே நல்லபடியாக பண்ணுங்க இப்படி தான் செஞ்சுட்டு இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன் தமிழ் வரலாற்றில் பாகவதிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் ரெண்டு தடவை கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது அப்பாவோட ஒரு பேர் இது எப்படி அமைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல அது முக்கியமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு மொதே அது இன்னொரு சிறப்பாக இருக்கு தான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது வணக்கம் வணக்கம் என்னுடைய பேர் கலைவாணன் நான் எஸ்எஸ்ஆருடைய மூணாவது மகன் நாங்கள் அஞ்சு பேர் மூத்தவர் வந்து இளங்கோவன் ரெண்டாவது ராஜேந்திரகுமார் இவர் வந்து முன்னாள் எம்பியாக இருந்தார் நான் கலைவானன் எனக்கு அப்புறம் சிஸ்டர் இருக்காங்க பாக்யலக்ஷ்மின்னு சொல்லி கடைசி ஒரு செல்வராஜ் பேசினவர் நாங்கள் அஞ்சு பேரும் அவங்களுடைய அவங்களுடைய வாரிசு நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போன வருஷம் ஆரம்பித்து இப்போ இந்த மா இந்த இந்த மாதத்தில் அருமையான நாள்னு சொல்லி இன்றைக்கி கும்பாபிஷேகத்தை பண்ணுறோம் இந்த இந்த நாள் வந்து அவர் குறித்து கொடுத்த நாளுங்கிறதுனால நல்ல அருமையான நாளுங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணுறோம் எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை சிறப்பித்து மேலும் மேலும் இதுக்கு பெருசாக கொண்டு வரணுன்றது எங்களுடைய ஆசை உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம் நன்றி அவ்வளோதான் என்ன சொல்லத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த சுவாமி ஐயப்பன் கோயிலுக்கு இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அது வந்து ஐயா வந்து பிரம்மஸ்ரீ சதானந்தன் கோர்த்தி அவங்க வந்து இருந்து வந்து பண்ணிரு பண்ணுறாங்க நமக்கு அவருடைய குழுவினர்கள் வந்திருப்பாங்க அவர் வந்து இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்வார் ஆக்கம் கேரளால சபரிமலை கோவில்ல எப்படி பூஜைகள் தாந்திரிக முறையில பண்றாங்களோ அந்த பதவி பிரகாரம் தான் நாங்க இந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு பூஜை பண்ணி வந்தோம் இன்னைக்கு நாள் நாளில் முதல் நாள் வந்து வா பிராசாதத்தோடு சுத்தி கிரியைகள் நடந்தது ரெண்டாவது நாள் வந்து தேவசாந்தி ஹோமம் ராய கலசங்கள் இன்ன பிம்ப சுத்தி கலசம் பிம்ப பிம்ப ஆராதனை எல்லாம் நடந்தது மூணாவது நாள் இந்த சையா பூஜை செல்வாங்க இந்த பிரதிஷ்டைக்கு அந்த பிம்பத்தில் எல்லா தேவ தேவ சைதன்யங்களும் வந்து சேரத்துக்கு கூடினா அந்த பிரக்கிரையான செய்யா பூஜை அதிவாச ஹோமம் சிரஸ்தத்த ஹோமம் நவசக்தி ஹோமம் இந்த மாதிரி பண்ணி பிரம்மகலச பூஜை கும்பேச கலச பூஜை எல்லாம் பண்ணி இப்போ கலசாதிவாசம் பண்ணி வச்சுருக்கு முகூர்த்தமான இந்த பத்தரையிலேருந்து பன்னெண்டு புள்ளால் அந்த முகூர்த்தத்தில் சாமியை நாங்கள் ஐயப்பன் முதல்ல ஐயப்பனை ஸ்ரீகோவிலில் எழுந்தளித்து அந்த அங்கே பிரதிஷ்டை பண்ணி கும்பேஷ அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டா கலசம் பண்ணி ஞாசங்கள் பண்ணி தீபாவாகனை எல்லாம் பண்ணிட்டு மேலே கும்பாபிஷேகத்துக்கு முகூர்த்த டைமில் கும்பாபிஷேகம் பண்ணுவோம் அதோடு கூட இந்த செல்ல போடுனா அந்த நாலு நாள் உற்சவங்கள் முடிவடைகிறது சுகம் எல்லா பேருக்கும் நன்றி நமஸ்காரம் எல்லோருக்கும் வணக்கம் எஸ்எஸ்ஆர் பங்கஜம் ஐயப்பன் கோவில் அவங்களுடைய இந்த கும்பாபிஷேயத்துக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமிலி சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அவங்க ஃபேமிலி ரொம்ப முக்கியமான ஃபேமிலி தான் எனக்கு என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா நான் முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சென்னையில் வாங்கினது இந்த எஸ்எஸ்ஆர் பங்கஜம் என் சேவில தான் வாங்கினேன் ஸோ அப்போலேருந்து என்னுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இந்த இங்கே வாங்கினது ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கினேன் நான் சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடுங்கிறப்போ அந்த பெருமை எனக்கு வந்து இந்த தான் ஆரம்பிச்சது ஸோ இந்த கோவில் வந்து அப்படி எனக்கு கனெக்ட் எனக்கு எல்லா விசேஷம் அன்னைக்கும் நான் வீட்டுல வீடு வந்ததுமே இந்த ஐயப்பன் கோவில் தான் தரிசனம் பண்ணுவேன்